Hi friends, video number 2. முந்திரி வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதாவது H1, VRI 1, VRI 2, VRI 3. இதில் VRI 2 வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அந்த மூட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற விலையிலேருந்து ஒரு 1000 ரூபாய் மூட்டைக்கு கம்மியாக தான் எடுப்பாங்க. அதனால் மோஸ்ட்லி அதை யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. VRI 3யும் VRI H1உம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த பழத்தை நான் இப்போ காட்டுறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா VRI H1, VRI 3 இந்த ரேஞ்ச் தான். இதெல்லாம் முந்திரி கொட்டை கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வெயிட்டும் நல்லா நிற்கும். VRI 2 பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். அது அந்த அளவுக்கு ரேட் போகாது, ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் அது வந்து திருவுறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். இப்படி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படி நிறைய இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கெல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. VRI 3 இது முந்திரி கொட்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட கிட்ட நெருக்க நிறைய பழம் இருக்காது, எங்கேயாவது ஒன்று ஒன்று அந்த மாதிரி தான் இருக்கும். VRI 2 பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்கும், நிறைய பழம் இருக்கும். நம்மளால் ஆனால் திருவே முடியாது.